கன்னி கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கண்டக சனி. நண்பர்கள் மூலியமாக தேவையில்லாத அலைச்சல்கள், விரைய செலவுகள் இதெல்லாமே உண்டு. பொதுவாக வந்து அவர் அவருடைய வயதிற்கேற்றாற் போல குழந்தையிலிருந்து ஐம்பது வயது உள்ளவர்கள் வரைக்கும் சோதனைகள் இருக்கும். ஐம்பதிலிருந்து எழுபது வரைக்கும் ஒரு சாதகமான ஒரு பலனும், எழுபதற்கு மேலே இருக்கிறவர்களுக்கு உடல் ரீதியில் பாதிப்புகளும் இந்த சனியினுடைய ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு வரும். அந்த வகையில் கண்டக சனியினுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாகவும் கூட்டு தொழில் அமைப்புகள், கணவன் மனைவி உறவு, இதில் வந்து சனி பகவான் சிரமங்களை தருவார். உங்களுடைய ஆறுக்குடையவர் ஏழாம் இடத்துல. இதில் ஒரு என்ன ஒரு அமைப்புனா, உங்களுடைய ஐந்தாம் பாவாதிபதியாக அவர் வராரு. உங்களுடைய நண்பரும் புதனுக்கு வந்து சனி வந்து நண்பராக வருவார். அதனால் வந்து கொஞ்சம் குறைந்தபட்ச அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ வாங்கியிருக்கிற மாதிரி வாங்கிக்க அப்படின்ற மாதிரியான ஒரு கஷ்டங்களை மட்டும்தான் தருவார். அதனால் கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே போல் நண்பர்களுக்கிடையும் விட்டு கொடுத்து செல்லுங்க, நன்மை அளிக்கும். உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. உத்தர நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். அவருடைய சுபருனுடைய வீட்டில் போய் இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்களை கரெக்டாக எடுத்துக்கிட்டு கரெக்டாக தூங்கி கரெக்டாக எந்திரிச்சிங்கன்னா இதனுடைய சனியினுடைய ஆதிக்கத்திலிருந்து கண்டிப்பாக மீளலாம். கரெக்டான விஷயங்களை கரெக்டான நேரத்தில் செஞ்சு நீங்கள் கரெக்டாக இருந்துட்டாவே சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க பெரிய சோதனைகள் இருக்காது. எட்டில் சுக்கிரன் ரெண்டு கூடியவர் ரெண்டாம் இடத்தையே இரண்டு சுபகிரகம் பார்க்குது. அதே போல் இந்த சந்திரனும் இப்போ இணைவு பெற்று பார்க்கறதுனால கன்னிக்கு பற்றி பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியில் ஒற்றுமை உண்டாகும், தனப்புழக்கம் உண்டாகும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாகும். அதே போல் செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டில் கேதுவுடன் இணைஞ்சிட்டாரு. வெளிதூரத்தில் வந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இப்போது வரும். திருமண வயதில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போது, திருமணம் கைகூடி வருமா அப்படின்னா குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு. குடும்ப அமைப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே போல் குரு ரெண்டாம் இடத்தை பார்வை செய்வது ஒரு சாதகமான அமைப்பு. வேலை அமைப்புகள்லாம் சாதகமாக இருக்குது. குரு ஆறாம் இடத்தை பார் ராகு இருக்கிறார். வேலை அமைப்புலாம் சாதகமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் கன்னியை பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு நிதானமான ஒரு கையாளக்கூடிய உங்களுக்கு இப்போது குடும்ப ரீதியிலும் உங்களுடைய நண்பர்கள் ரீதியிலும் சில நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு வாரமாக கண்டிப்பாக இது அமையும். படிக்கும் மாணவ மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்குது.